Welcome to trending cine news. Sun டிவியில் ஒளிபரப்பாயிட்டு இருந்த ரோஜா சீரியல் வந்துட்டு யாருக்கெல்லாம் அதிகமாக ரொம்ப பிடிக்குமோ அவங்களுக்கு வந்துட்டு இது ஒரு செம்மையான குட் நியூஸாக இருக்கும். நேற்றுலேருந்து பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ரோஜா 2 சீரியலுடைய ஃபீவராக தான் இருக்குது. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சீரியல் வந்து எப்போ ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற தேதியை வந்துட்டு சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த சீரியலில் ஃபஸ்ட்டு பார்ட்டில் இருந்த எல்லாருமே வந்துட்டு இந்த செகண்ட் பார்ட்லேயும் இருக்காங்க அப்படின்ட்டு நம்பப்படுது. உதாரணத்துக்கு மெட்டி ஒலி காயத்ரி மேடமும் இதில் இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக மல்லி சீரியலில் நடிச்சிட்டு வர்ற கிரேசி, இவங்க எல்லாமே வந்துட்டு புதுசாக வரப்போகிற ரோஜா சீரியலுடைய பார்ட் 2க்கு வந்துட்டு ப்ரொமோஷன் கொடுக்குற மாதிரி பேசியிருக்காங்க. இந்த சீரியல் எப்போ வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, வர்ற டிசம்பர் 15ஆம் தேதியிலிருந்து இந்த சீரியல் ஒளிபரப்பாகும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்படுது. ஆல்ரெடி இதில் பார்த்தீங்கன்னா மூன்று முடிச்சு சீரியலில் நடிச்சிட்டு வர நியாஸ் வந்துட்டு இதில் லீடிங் ரோலில் நடிக்கிறாரு அப்படின்ட்டு நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் சிபு சூரியன் நடிக்கிற அளவுக்கு வந்துட்டு இவர் நடிப்பாரா அப்படின்றது எல்லாருக்குமே டவுட்டாக இருக்குது. ஒருவேளை சிபு சூரியன் இந்த சீரியல்லையும் வந்தால் நல்லா தான் இருக்கும் அப்படின்ட்டும் மக்களுடைய கருத்தாக இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு நாள் தான் இருக்குது. இது வந்துட்டு டிசம்பர் 15லேருந்து ஸ்டார்ட் ஆக போகிறதால எல்லாருமே எக்ஸைட்டிங்காக இருக்காங்க, இந்த சீரியல் எந்த மாதிரி இருக்க போகுது அப்படின்ட்டு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது வந்துட்டு ரோஜா சீரியலுடைய பார்ட் 1லேருந்து கண்டினியூ ஆகுதா, இல்லை இது வேறு மாதிரியான கதையாக வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்களா அப்படின்ட்டு இந்த சீரியலுக்கான அடுத்தடுத்த அப்டேட்களை வந்துட்டு வரப்போகிற வீடியோக்களில் பார்க்கலாம். இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி சீரியலுடைய அப்டேட்டை வாங்குங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.